இடித்த வெங்காய சட்னி செய்கிறதுக்கு ஒரு கப் சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இதுக்கு பெரிய வெங்காயம் சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் காஞ்ச கருவேப்பிலை, ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஆறு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நாலு சேர்த்திங்கன்னா போதும். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. இதுக்கு அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் சேர்க்கலாம். நீங்கள் கட் பண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம், முழு வெங்காயமாகவே சேர்த்துக்கோங்க. அது நல்லா வணங்கி கோல்டன் கலராக வரணும். கூட உப்பு சேர்த்து வணக்கிக்கிட்டோன்னா சீக்கிரமாக சட்டுன்னு வணங்கிடும். கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி விதைகள் சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் கொத்தமல்லி விதைகள் சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்ந்து நல்லா வணங்கி வரட்டும். இந்த மாதிரி வணங்கினதுக்கப்புறம் எடுத்து ஆற வச்சுருங்க. அவ்வளோதான். இதை இந்த மாதிரி உரலில் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. எல்லாமே நல்லா நைஸாக இடித்து வந்துடும். நீங்கள் செக்கு இருந்ததுன்னா செக்கில் போட்டு இரும்பு உலக்கையில் இடிச்சிங்கன்னா இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நான் சின்ன உலக்கையில் இன்றைக்கி இடித்து வைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மிளகாலாமும் நல்லா இடித்து வந்துடும். இந்த சட்னி வந்து லெமன் ரைஸ், கர்ட் ரைஸ் எல்லாத்துக்குமே நல்லா மேட்ச் ஆகும். இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் வெளியூர் ட்ராவல் பண்ணுறதுக்கெலாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ரெண்டு நாள் ஆனாலும் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாலாம் இடிக்க வேண்டாம். ஒன்றா ரெண்டாக இடித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இந்தா பாருங்கள், இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சட்னி ரெடி. இன்றைக்கி தோசை கூட சர்வ் பண்ணலாம். இதுக்கு கூட வேறு எதுவும் எண்ணெயெல்லாம் திருப்பியெல்லாம் சேர்க்காதீங்க. இந்த அளவுக்கு இருந்ததுனால இதே போதும். தண்ணியும் சேர்க்கக்கூடாது. அவ்வளோதான், சட்னி ரெடி.